படித்திடவே அரை மாதம் மீதினில் அஞ்சோடஞ்சு நிறைய
அறியாதோ மீதில் அஞ்சோது நிறைய
அரசன் திருத்தேவி பயருழந்து மதிமசங்கி அவள் ஆகோவனாளுவா அலர் அணை மேல்வல விழுவா. ஓகோ மருத்துவமே உனக்கிப்போ பதமென்பாள்.
ஓஹோ மருத்துவமே உனக்கு இப்போது என்பாய்.
என்பாள் உடல் மெலிவாள் இளமான் போல் வலம் வருவாள். பொன் போல் முகம் வேர்ப்பாள் புவி மீதே புரண்டழுவாள்.
உன்போல் முகமேற்பாள் புவி மீதில் உருண்டழுவாய்.
புவியை படைத்தோனே இப்போ பொல்லாங்கலோ செய்தாய். நஞ்சோ நடுவயிற்றில் இப்போ நாதன் தரித்தானோ.
தஞ்சோ நடுவயிற்றில் புவிநாதன் தரித்தானோ.
நானோ இது படுவேனே நடுவில்லையோ ஐயையோ.
ஐயோ எப்பா
என்பாள் உடல் மெலிவா இளமான் போல் வலம் வருவாள்.
என்பாள் உடல் ஏற்பாள் இளமான் போல் அவள் விழுவாள்.
சோழ நாட்டை ஆண்டு வரக்கூடிய செம்பிய மன்னனும் அவருடைய மனைவியாகிய திருத்தேவியை குழந்தை இல்லாமல் மன வேதனையோடு ஆண்டவனை வேண்டுகின்றார்கள்.
என்ன சரிதான்.
இவர்கள் அவர்களுக்கு பிள்ளையாக, அதாவது லட்சுமியை செம்பிய நட்டுவனையும் பிறவி செய்கின்றார் பகவான்.
அடேயப்பா.
சோழ மன்னனுடைய மனைவியருடைய வயிற்றிலே கர்ப்பம் ஜனித்தது.
சரி,
மாதங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக 10 மாதம் ஆகிறது.
என்ன? ஆஹா, என்ன
10வது மாதத்திலே அந்த பாரரசன் திருத்தேவியானவள் வயிற்று வேதனை தாங்க முடியாமல் அழுது புலம்புகின்றாள்.
தோழியை பார்த்து சொல்கிறார்கள்.
என்ன சொல்றா?
தோழி, எடி நீங்கெல்லாம் எனக்கு ஒரு உபதேசம் சொல்லக்கூடாதாடி?
என்ன என்னடி உபதேசமா சொல்லணும்?
ஆமாடி எடி.
பலப்படுத்தா கொப்பரை இருக்குமாடி? குழந்தை பிறக்கும் கவலைப்படாதம்மா.
பரவாயில்ல, நீ அழகா சொல்லுதா பரவாயில்லடி. எடி நீ ஒண்ணு சொல்லடி,
குழந்தை பிரசவம்னா அப்படித்தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்குமா?
நினைச்ச உடனே கையில குழந்தை பிறந்துடாது இல்ல,
எடி
என்ன
எல்லா கஷ்டமும் அனுபவிச்சுதான் ஆகணும்.
இப்படி எல்லாம் இருக்குன்னு நினைச்சா நான் தெய்வங்களை வேண்டி இருக்க மாட்டேன், என்னால பொறுக்க முடியலடி.
நினைச்சா
அப்படியா?
கவலைப்படாதடி
ஒரு ஆறுதல் சொல்லுடி, ஆறுதல்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துருமா, அழாதுங்க.
அப்படியா?
ஆமா, பிறந்துரும் பிறந்துரும்.
கொஞ்ச நேரத்துல பிறந்துருமா?
என்று சொல்லி அழுது புலம்பிய உடனே 10ஆன மாதத்திலே வாரரசர் திருத்தேவி பெத்தான மெய்நோவு பல்வருக உடல் பதறி பெத்தான மருத்துவத்தை உடைத்தான மருத்துவத்தை உடனழைத்து கூட்டி வர.
சரி.
அம்மா குருத்தெலும்போ குருத்தெலும்போ பொன்னான சரீரமெல்லாம் நெருப்பானவே அனங்கொளுத்தி நெஞ்சில் வந்து கரையேறி இருக்குதடி தாதியரே, இருக்குதடி தாதியரே, அம்மா இருக்குதில்லையே மூச்சனக்கு. இப்படியாக 10வது மாதத்திலே அந்த திருத்தேவியானவள் அழுது புலம்பியவுடனே
ஆ. ஆமாம்மா.
ஆமா.
என்ன
செம்பியவன் என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன?
எடிய மன்னர்
ஒரு தூதுவரை அழைத்து சொல்லுகிறார்.
என்ன சொல்கிறார்?
தூதுவனே, நீ சென்று ஒரு மருத்துவரை அழைத்து வர வேண்டும்.
சுவாமி, என்ன ஒரு மருத்துவர் அழைத்து வர வேண்டும்?
வள்ளியூர் பக்கத்துல பொன்னொரு வீடு செல்லக்கூடிய ஒரு மருத்துவதி இருக்கிறார், அவளை அழைத்து வர வேண்டும் என்று சொன்ன உடனே
ஆ.
ஆமா.
தூதுவனானவர் பல பல இடங்களையும் கடந்து மருத்துவதி அழைத்து வருகின்றான்.
ஆஹா.
சரி.
அந்த மருத்துவதியானவள், அம்மா தோழிகளே, ஒரு கன்னி வெட்டிலே 3 குளத்து எண்ணெய் கொண்டு வாங்கம்மா.
என்ன என்னப்பா இவன் மூணு குளத்தெண்ணையா?
3 குளம் இல்லை, குளத்து எண்ணெய், நல்லெண்ணெய், முத்தெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மண்ணெண்ணையும் நீ வச்சுக்கோ.
குளத்தெண்ணையா? மண்ணெண்ண அது அப்படியா? சரி அம்மா.
இப்படியாக 3 குளத்து எண்ணெய் கொண்டு கொடுத்தார்கள் பாருங்கள்.
அப்படி.
எண்ணெய் வாரி வயிற்றிலிட
ஆமாம்மா.
சரி.
என்ன ஆகிறது தெரியுமா?
என்னாகிறது?
எண்ணெய் வாடைப்பட்ட போது இலகுதல்லோ திருவயறு.
ஓஹோ.
எண்ணெய் வாடைப்பட்ட போது இலகுதல்லோ திருவயறு. திருவயறு வாழ்ந்திறங்க பிறந்த 2 குழந்தைகள் தான். திருவயறு வாழ்ந்திறங்க பிறந்த 2 குழந்தைகள் தான்.
திருவயிறு வாய் துறங்க பிறந்த இரண்டு குழந்தைகள் தான். திருவயிறு வாய் துறங்க பிறந்த இரண்டு குழந்தைகள் தான்.
ஒரு குழந்தை பிறந்த போது ஓவியத்தார் குறவையிட்டார்.
ஓஹோ. ஆஹா.
ஒரு குழந்தை பிறந்த போது ஓவியத்தார் குறவையிட்டார்.
ஓஹோ. ஆஹா.
மறுபடி பெண் பிறந்த போது மனமகிழ்ந்தார் தாதியர்கள்.
ஆமா.
மறுபடி பெண் பிறந்த போது மனமகிழ்ந்தார் தாதியர்கள்.
மறுபடி குழந்தை பிறந்த போது மனமகிழ்ந்தான் தாதியர்களே. மறுபடி குழந்தை பிறந்த போது மகிழ்ந்தார் தாதியர்கள்.
முன் பிறந்தான் நீலராஜன், பெண் பிறந்தான் நீலி தேவி. முன் பிறந்தான் நீலராஜன், பெண் பிறந்தான் நீலி தேவி. திருமொழி பேர் சென்று நின்று எடுத்துரைத்தார் செம்பியர்க்கே. திருமொழி பேர் சென்று நின்று எடுத்துரைத்தார் செம்பியர்க்கே.
இருவரும் எழுந்திருந்து எடுத்திருந்தார் செம்பியங்கோ. தாவையர்கள் எழுந்திருந்து எடுத்துரைத்தார் செம்பியங்கோ.
இப்படியாக என்னை வயிற்று போட்டு சற்று குடிக்க கொடுத்தார்கள்.
சரி.
பாருங்கள், படிப்படியாக வயிறு வந்து
வேண்டாமா?
ஆ.
முதலாவதாக ஒரு ஆண் குழந்தையை வந்து பெற்றெடுக்கிறாள்.
அப்பப்பா, எம்மா பரவாயில்ல, ஆம்பளை பிள்ளை பார்த்துட்டாங்க.
குழந்தை பிறந்துச்சு. ஆனாலும் இந்த திருதேவிக்கு வயிற்று வேதனை தான் தீர்ந்து.
ஆமா.
ஏம்மா, ஏன் வயிற்றுல வந்துட்டா?
பார்த்தாள் மருத்துவர் யாருமே, என்னடா இது குழந்தையை பெற்ற அழுதுட்டு இருக்கிறான்
சரி.
ஏம்மா,
என்ன
ஆமா.
நான் கையை கொண்டாமா, கையை கொண்டா.
என்று கை நாடியை பிடித்து பார்க்கக்கூடிய சமயத்தில் மீண்டும் வயிற்றுக்குள்ளே இன்னொரு குழந்தை இருப்பது தெரிகிறது.
சரி.
என்ன ஒரு நாடி அடிக்கும்
ஆமா.
ஆமா, என்ன கொஞ்சம் எண்ணெய் குடிமா, என்ன
எடி. இப்போ கொஞ்சம் அந்த வேப்பெண்ணெய் கொண்டா.
வேப்பெண்ணெய் எதுக்குடி? என் மோட்டு குழந்தை எண்ணெய் இருக்கு, அதுல கொஞ்சம் சீனி போட்டு கொடுக்க வேண்டி இருக்கு
அதை கொடுத்தாலும் கொஞ்சம் குறை கசன்னு இருக்குமா, ரொம்ப உளைச்சல் பட்டுமா உடனே குழந்தை பிறந்துடும்.
ஆமா. ஆமா ஆமா.
என்று வாங்கி கொடுத்தா பாருங்க.
சரி.
மீண்டும் அடிப்படியாக உயர்ந்து மீண்டும் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தான்.
ஆ.
அடே அப்பா, இது யாரு?
இது யார் தெரியுமா? முன் ஜென்மத்திலே காட்டிலே கள்ளியடி மோட்டிலே வைத்து கல்லெடுத்து போட்டு சொன்னாரே பாவி வேதவன், லட்சுமி என்ற பெண்ணை.
ஆமா.
ஆஹா,
சரி.
அதே கல்லை முட்டி இருந்தால் அவருடைய அண்ணன் திருநீலகண்ட நட்டுவன்.
ஆமா.
இரண்டு பேர்களும் நீலராஜனாக நீலிதேவியாக பிறந்திருக்கிறாங்க.
சரி.
அடே அப்பா,
நீலராஜனும் இசக்கியுமே வந்து பிறந்தவுடனே
ஆமா.
என்ன
கோடி பெண்கள் எல்லாம் சம்பிய மன்னனிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், என்ன என்ன
மன்னா மன்னா மன்னா, உங்களுக்கு குழந்தை பிறந்துட்டு மன்னா.
என்ன குழந்தை பிறந்துட்டா?
முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது பொம்பளை பிள்ளை.
அப்படியா? ரெண்டு குழந்தைங்களா?
அடேப்பா.
ஆமண்ணா,
சரி, இந்த சந்தோஷமான விஷயத்தை சொன்னாலும் உனக்கு ஒரு வெள்ளி மோதிரத்தை பரிசளிக்கிறேன்
தங்க மோதிரம் வாங்க சாமி மன்னா.
என்று செம்பிய மன்னன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய மனைவி ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பெற்றிருக்கிறாள் என்று
ஆ. சரி.
என்ன
மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றார். ஏழைகளுக்கு தான தர்மங்கள் எல்லாம் செய்தார்.
சரி,
கோதானம், பூதானம், வஸ்திரதானம், அன்னதானம், சொர்ணதானம், இப்படிப்பட்ட தான தர்மங்களை எல்லாம் செய்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமயத்திலே
சரி.
என்ன
ஆ.
அப்போது மன்னன் நினைக்கிறான்,
என்ன நினைக்கிறான்?
என்ன?
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்திருக்கிறாங்க.
ஆமா
சரி.
இந்த குழந்தைகளுடைய பலன் எப்படி இருக்கிறது?
ஆமா, எம்மா
நாட்டுல மழை பொழியுமா? மக்கள் எல்லாம் செழிப்பாக வாழ்வார்களா?
ஆ.
நல்லதோ கெட்டதோ பிள்ளை பிறந்த பலன் சொல்லுவாங்க.
கண்டிப்பா பார்க்கணும்ல.
என்ன பலகுணம்
ஆமா, பலன்
பலனை பார்க்கணுமா
பலனை பார்க்கணும். என்ன இருக்கிற
ஆமா.
என்று ஒரு ஜோதிடர் அழைத்து வருகின்றார்கள்.
அவர் பேர் என்ன?
ஜோதிடர் வைரவர் ஜோதிடர்.
வைரவரா வயிற்று தட்டிட்டு வர்றாரு.
ஆம்,
அண்ணா அறிஞ்சேன் அறிஞ்சேன்.
என்ன என்ன தெரிஞ்சீங்க?
உங்களுக்கு புத்திரனும் புத்திரியும் பிறந்திருக்கிறேன் என்று அறிஞ்சேன் மன்னா.
புத்திரனும் புத்திரியுமா?
ஆமா ஆமா, கோயில்ல பணிவிட பண்ணிட்டு இருந்தேன்.
அறிந்த சந்தோஷம் தான். சரி,
அறிஞ்சதும் ஓடோடி வந்திருக்கிறேன் மன்னா.
ஆமா, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறந்திருக்கிறார்கள்.
சரி
குழந்தையுடைய பலன் எப்படி இருக்கிறது என்று பார்த்து சொல்லுங்கள்
இதை பார்த்து பேச சொல்ல வர்றேன்.
என்று சொன்னவுடனே ஜோதிடர் பாலினால் பரலை கழுகினார்.
ஆமா,
பலகை மேல் பரப்பி நாயக பெருமானை தொழுது எட்டு அச்சரத்தை எழுதி ஜாதகத்தை கணித்து பார்த்து சொல்லுகின்றார்.
சரி. ஆமா. என்ன?
எப்படி சொல்றா பாருங்க.
என்ன சொல்றார் தெரியுமா?
என்ன அண்ணா, இந்த குழந்தை பலன்கள் நன்றாகத்தான் இருக்கிறது.
என்ன பலன் நல்லா இருக்கா?
அப்படியா?
ஆனால்
உமக்கு 101 ரூபாய்
என்ன?
சனி குழந்தை வந்து சனி திசையில் பிறந்திருக்கிறான்.
தட்டு. அப்படியா?
சனி வந்து ஆள விட மாட்டான் நாட்டை.
ஓஹோ,
இங்கே ஏகப்பட்ட மிருகங்களுக்கும் கால்நடைகளுக்கும் அழியாட்டம் இருக்குது மன்னா.
அப்படியா?
ஆமா ஆமா, இந்த குழந்தை மொத்தத்தில் இந்த குழந்தையை இந்த நாட்டிலே வைக்கக்கூடாது,
சரி
அப்படியா?
கொண்டு விடுங்கள்.
உமக்கு கூலி வாங்கிட்டு போய் என்று ஜோதிடருக்கு வேண்டிய கூலியை கொடுத்து விட்டு 100 ரூபா கொடுக்கணும்னு நினைச்சு 50 ரூபா தான் கொடுத்துறாங்க.
ஐயா பரவாயில்ல, உண்மையை நாங்கள் உள்ளபடி சொல்லிடுவோம்.
விதி போல் ஆகட்டும் என்று அமர்ந்திருக்கிறார் செம்பிய மன்னன்.
சரி.
கொடுத்தருள் புரிந்த பின்னர் இளவரசே
கொடுத்தாருள் புரிந்தாரோ அரசர்
மானத்தை தன்னாடு கொடுப்பாரும் என்றார். எடுத்தோடன் மணவார்கள் இருவரையும் கொண்டு
தோரகமார்கள் இருவரையும் கொண்டு
ராஜாவின் முன்பில் தொழுதோ நின்றாரே. கருத்தவளை கச்சமோடு மங்கை மாதாரே
விளகச்சையுடன் அங்கை மதானே
தொப்பி பதக்கனோடு முத்துமணி மாலை அடுத்தவளை ரத்தின சரப்பணிகள் மெல்ல
அடித்து ஒரு சொற்றில சரப்பணிகள் என்ன
அரைவடம் தண்டை கிங்கிணி பாதாச்சர பாதாச்சரத்துடனே துட்டி மணி வெட்ட
பாதாச்சரத்துடனே தொட்டு மணி வச்சை
பச்சை மர தகமைத்த வயிறு சோழமாளி தாதியர்கள் எடுத்து மஞ்சள நீராட்டி சரளமணி அழுத்தீர தொட்டில் கிடத்தி
பெருமணி அடிச்சீர தொட்டிலே கிடத்தி.
இலங்கு புகழ் நீரிய மைதனையோ ஏற்றிய பொன் தொட்டில் கிடத்தி தாராட்டுவாரே. இரண்டு குழந்தைகளுக்கு நல்ல ஆடை ஆபரணங்களெல்லாம் சுட்டி திருத்தேவியார் குழந்தைகளுக்கு பாலூட்டி
சரி. அப்ப
ஆமாம்மா,
தங்க தொட்டில கிடத்தி தாராட்டுகிறார்கள் தோழி பெண்கள்.
ஆமா, தாலாட்டுன்னா சும்மா இல்ல.
ஆ
எங்க தாத்தா,
உங்க வீட்டுல உங்க வீட்டம்மா தாராட்டி இருப்பாங்களா அண்ணே?
எங்க தாத்தா, எங்க பாட்டி
உங்க தாத்தா இருக்கட்டும், உங்க வீட்டம்மா எப்படி தாராட்டு?
முதல்ல கேளுங்கம்மா, எங்க பாட்டி தாலாட்டுவாங்க.
எப்படி எப்படி?
ஓ ஓடுதெல்லாம் தாராட்டா
ஆரீராரோ ஆரீராரோ என் கண்ணே ஆரீராரோ மாமன் அடித்தாரோ என் கண்ணே மல்லிகைப்பூ சென்றாரே தாத்தா அடித்தாரோ தாத்தா அடித்தாரோ என் கண்ணே தாமரப்பூ சென்றாரே. ஆமா, இப்படி எங்க தாத்தா தாலாட்டு பாட எங்க தாத்தாவுக்கு உறக்கம் வந்துடும்.
அப்படியா?
மடி மேல அப்படியே பாட்டிக்கு மடி மேல உறங்கிடுவாரு.
உங்க பாட்டி தாலாட்டினா உங்க தாத்தா தூங்கிடுவாரு, குழந்தை தூங்காது.
ஆமா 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 ஆமா.
ஆனா இன்னைக்கெல்லாம் எப்படி தாலாட்டாங்க தெரியுமா? நம்ம தாய்மார்கள் ஏய், ஆனா அப்பா, ஓ, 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 ஓ.
எப்படி தாலாட்டுறாங்க?
இது என்ன பெரிய தாலாட்டா?
என்ன?
ஏம்மா, இப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் தாலாட்ட முடியல.
எப்படி சொல்லுங்களே பார்க்கலாம்.
என் வீட்டுக்காரர் என்ன செய்வா தெரியுமா? என் வீட்டுக்காரர் சொல்ல ஆசைப்பட்டாங்க.
தெரியாது. உங்க வீட்டுக்காரர் என்ன செய்வாங்கன்னு எங்களுக்கும் தெரியும்.
குழந்தை அப்படிப்பா ஓ ஓ.
இப்ப தாலாட்ட தெரியாதுன்னே.
அதுக்கு என்ன தெரியுமா? தொட்டில கிடத்தோரா இந்த குழந்தை ஆட்டக்கூடிய ஆட்டம் எப்படி தெரியுமா?
ஆமா
அது பிள்ளைங்க தலை மேலே கீழே சொல்ற அந்த பிள்ளை தலை சுத்தியே உறங்கிடும்.
ஆமா.
அதுதான் தாலாட்டு.
அதே நான் எல்லாம் எப்படி தாலாட்டுவேன் தெரியுமா? குழந்தைய தொட்டில போட்டு செல்ல பாட்டை போட்டு கையில கொடுத்துருவேன். அவன் பாட்டுக்கு பார்த்துட்டு தூங்கிடுவான்.
இது இது தாலாட்டு.
இதான் தாலாட்டு. தாலாட்ட தெரியாதுல்ல.
அட்வர்டைஸ்மெண்ட் வந்தனா தூக்கி, அட்வர்டைஸ்மெண்ட் வந்தனா தூக்கி எறிஞ்சிரும் சொல்ல.
நீங்க எப்படி குழந்தை எப்படி தாலாட்டுனீங்க?
ஆரி ரரி ரரி ராரோ ஆரி ரரி ரரி ராரோ.
ஆரோ
ஆடல் பரிவீர சோழராஜே, ஆடல் பரிவீர ராஜன் ஆண்ட படையாள பிறந்த கன்றோ. கோடல் கரிவரி பாண்டி மன்னர், கோடல் கரிவரி பாண்டி மன்னர், கொடிய தவத்தாள பிறந்தவரோ. கப்பங்கிரி தன்னை எடுத்த மாலோ, கப்பங்கிரி தன்னை எடுத்த மாலோ, பிறந்த மகனே நீர் ஆராரோ. இப்படி அந்த தோழியர்கள், இப்படி அந்த தோழியர்கள் இரவு பகலுமாய் தாலாட்ட. தங்க தொட்டிலே கிடத்தி அழகான முறையிலே தாலாட்டுகிறார்கள் தோழி பெண்கள்.
ஆமா,
சரி.
அங்கே பிறந்திருக்கக்கூடிய சாதாரணமான பிள்ளைகளா?
குழந்தை நல்லா உறங்கிட்டாமா?
இசக்கியம்மை நீலராஜன் அல்லவா பிறந்திருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா?
என்ன?
தாலாட்டக்கூடிய பெண்களை தூங்க வைத்து விட்டு, அதாவது பெண்கள் தாலாட்டுறாங்க, குழந்தை முழிச்சுதான் கிடக்கு, தாலாட்டக்கூடிய பெண்கள் தான் தூங்குறாங்க.
ஏன்னா உறக்கம் அப்படி வருது, என்ன செய்ய முடியும்?
என்ன? ஆமா, தொட்டில் மேல் ஏறிய வந்து அண்ணன் தங்கையாக பேசுகிறார்கள்.
அண்ணன் தம்பி பேசினாங்களா?
ஆமா, அண்ணா அண்ணா, அம்மா பால் ஊட்டினாங்களே, உங்களுக்கு வயிறு நிரம்பிச்சா அண்ணா?
தங்கச்சி தங்கச்சி, அரை வயிறு கூட நிறையல தங்கச்சி.
அண்ணா எனக்கு அப்படிதான் அண்ணா, கடல்ல காயம் உரசி இது மாதிரி கடுகள வேற வயிறு நிரம்பவில்லை அண்ணா.
உனக்கு அப்படியே இருக்கு.
ஆமா, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா அண்ணா?
நீ யோசனை சொல்லுமா.
அண்ணா, சிக்கன் மட்டன் சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல அண்ணா?
என்ன தங்கச்சி?
அண்ணா, அல்லது ஒரு பீஃபா சாப்பிட வேண்டாமா அண்ணா?
தங்கச்சி,
கானகத்திலே கொங்கன்மார்கள் ஆடு மாடு அடைத்து வைத்திருப்பாங்க.
அப்படி.
அந்த நல்ல கொழுத்த ஆடு மாடுகளை அடித்து கொன்று.
ஏன்னா தங்கச்சி நல்ல யோசனை சொல்லுவா.
ஆமா.
ஆமா அண்ணா, நல்ல ஈரல்.
தங்கச்சி
நான் இன்னொரு யோசனை சொல்லட்டுமா அண்ணா?
சொல்லுமா, சொல்லு.
ஈரல் இறைச்சி எனக்கு, எள்ளு தோல் பல்லு உனக்கு.
இம்மா, அது சும்மா கழிச்சு போமா, வேண்டாம்.
அண்ணா அப்படியா?
எனக்கு வந்து இது என்ன தெரியுமா?
என்ன வேணும்?
நல்ல நல்ல ஆமா, அதுதான் நல்ல இறைச்சி நல்லா இருக்கும்.
எரும மாடு. ஆமா.
அவரே எரும மாடுன்னு சொல்லலையே.
இல்ல இல்ல, எரும மாடு இறைச்சியை சாப்பிடணும்னு சொன்னேன்.
அண்ணனை எருமாடு சொன்னா உனக்கு அழகாமா?
அண்ணனை பார்த்து எரும மாடுன்னு சொல்லலாமா?
தங்கச்சி, இந்த மாதிரி நீ சொன்ன யோசனை சரியா சொல்லிவிட்டா.
அண்ணா அண்ணா. ஆமா.
சரி, இரவோடு இரவாக செல்லுவோம்.
என்று இசக்கியம்மை நீலராஜனுமாக மெதுவாக கதவை திறந்து
அடி. சரி.
சரி.
குழந்தை போல் இருந்தவர்கள் பெரிய ரூபத்தோடு வெளியில வர்றாங்க.
அடேயப்பா.
ஆமா, கோகன்மார்கள் ஆடு மாடு விவசாயத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த மலை அடிவாரத்திலே வந்தார்கள்.
சரி.
அண்ணா, அது ஒரு ஆடு நிற்கிறது.
தங்கச்சி,
அந்த மாட்டை நீங்க சாப்பிடுங்க, நான் ஆட்டை சாப்பிடுறேன்னா.
நீ உனக்கு செம்மறி ஆடு அண்ணனுக்கு பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
ஆமா, உனக்கு எருமை மாடு அங்க நிக்குதுன்னா
சரி,
என்று ஆடு மாடுகளை அடித்துக் கொன்று அந்த உறுப்புகளை சாப்பிட்டார்கள்.
சரி.
வேண்டாத பற்களை களைந்தார்கள்.
அப்படி.
மீண்டும் தொட்டிலே வந்து குழந்தை மாதிரி தூங்கிக்கிறாங்க.
ஆமா, இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல.
3 நாள் 4 நாள் இல்ல, ஒரு நாள்.
ஆமா,
அதாவது கோகன்மார்கள் சொல்றாங்க, அண்ணாச்சி நாம் ஆடு மாடு நிறைய சேர்த்திருந்தோமே,
என்ன தம்பி?
ஆமா.
இப்ப பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
6 மாசம் ஆயிடுச்சு.
இப்போ ஆடு மாடெல்லாம் நல்லா கொழு கொழுன்னு
அப்படியா?
இப்ப ஆடுலாம் குட்டி போட்டு
இருக்கும்.
சரி.
சரி,
இப்ப நம்ம 1000 ஆடு வித்தது இப்ப எத்தனை ஆயிரம் இருக்கும்?
இப்ப 2000 ஆடு ஆயிரும்.
ஒரு 6000 குட்டி, 6 குட்டியில போனா.
அப்படியா?
அப்ப தம்பி
குட்டி கணக்கு பார்த்துட்டேன்.
என்ன என்று கோங்கன்மார்கள் வந்து பார்க்கக்கூடிய சமயத்திலே
பார்த்து வருமா
சரி.
கட்டியிருந்த தரையிலே கயிறு மட்டும் கிடக்கிறது. ஆடு மாடுகளை காணவில்லை.
ஆமா.
அண்ணா, என் ஆட்டை காணல அண்ணா.
இல்ல தம்பி, என் மாட்டை காணலே
என்ன உனக்கு என்னடா காணல?
அண்ணையா ஆட காணலனே, எல்லாம் போச்சு, எங்க போச்சுன்னே தெரியல.
போச்சே போச்சே, 1000 ஆடு போச்சே.
250 ஆடு நின்றுச்சு.
தம்பி என்ன டேய்,
அண்ணா அண்ணா, தடயம் இருக்கிறது, குடல்ல தோலி எல்லாம் பல்லெல்லாம் கிடக்கிறது.
என் மாட்டுக்கு கொம்பு கிடக்கு.
அண்ணையா ஆட்டுக்காரா தான் கிடக்கு பாரு.
எப்பா
அப்படின்னா இது யாருடைய வேலையா இருக்கும்?
இது அதாவது புலி.
யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஒரு கவலை என்றால் மன்னனிடத்திலே தானே முறையிட வேண்டும்
சரிதான்,
ஆமா,
கண்டிப்பாக.
என்று சோழ மன்னனிடத்திலே சொல்ல வேண்டுமே என்று கோகன்மார்கள் எல்லாருமாக எப்படி வருகிறார்கள் தெரியுமா?
சரி.
எந்த எந்த கோனாரெல்லாம் வர்றாங்க?
முத்துக்கோன், முருகக்கோன், உன்னோடிக்கோன், ஆண்டிக்கோன், பாண்டிக்கோன், அண்ணாமலைக்கோன்,
அப்படி. ஆமா
ஆமா, கொத்த கண்ண கோன்.
தம்பிக்கோன், மாலுக்கோன், பிறைசூடிக்கோன்,
ஆமா.
ஆமாமா,
இந்த விதமாக கோகன்மார் கோடிய தாங்கும் இடமில்லாமல்
சரி.
தாங்குமிடம் இல்லாமல்
ஓடினார் செம்பி என்ற நாட்டிலே, ஓடினார் செம்பி என்ற நாட்டிலே
கூடியே தாங்குமிடம் இல்லாமல் கூடினான் செம்பி என்ற நாட்டிலே, கூடினான் செம்பி என்ற நாட்டிலே,
தாங்கும் இடமில்லாமல் வாழ்ந்த மனையில் தளவு வந்ததில்லை இதுவரை.
வந்ததில்லை இதுவரையும்.
மாடாடு மொழியலாச்சுதே, மாடாடு மொழியலாச்சுதே.
ஆற்றுதையிலே நாங்கள் எல்லோரும் ஒரு போலே
ஒரு போலே
எல்லோரும் ஒருவோரே.
அரசனை காண வந்தவர்களோ, அரசனை காண வந்தவர்களோ
எல்லோரும்
எல்லாரும் ஒரு போலே.
அரசனை காணவே அவர்களோ, அரசனை காணவே அவர்களோ.
கோங்கன்மார்கள் எல்லாருமாக கூடி சோழ மன்னனுடைய அரண்மனையிலே வருகின்றார்கள்.
சரி மன்னா, மன்னா, போச்சு போச்சு மன்னா, எங்களுடைய ஆடு மாடு எல்லாம் போச்சு மன்னா.
என்ன என்னப்பா என்ன? Why are you so nervous?
மன்னா மன்னா, நாங்க ஆடெல்லாம் மலை அடிவாரத்திலே நிறைசாற்றி இருந்தோம்.
என்ன ஆடலாம்? சரி, ஆனா
ஆனால் ஆட்டை காணல மன்னா, ஆடுகளை காணல மன்னா.
சரி சரி, என்ன
மன்னா, நீங்க தான் எங்களை காக்கணும் மன்னா.
எத்தனை ஆடு?
மன்னா, எனக்கு 1121 ஆடு மன்னா.
என்ன உனக்கு எத்தனை ஆடு மாடு?
எனக்கு 500 ஆடு.
உனக்கு எத்தனை ஆடு? உனக்கு எத்தனை ஆடு? 1500 ஆடா? அண்ணா ஒருத்தர் இருக்காரு. உமக்கு எத்தனை ஆடு?
என் மந்தையே காணும்.
மந்தையே காணலையா?
அவருக்கு ஆட்டுக்குட்டியே காணலையா?
சரி சரி, ஒரு ஆட்டுக்கு ஒரு ரூபா வச்சு நான் உங்களுக்கு கமிஷன் கொடுக்குறேன்.
மன்னா மன்னா,
என்ன?
என்ன
போதும் மன்னா, போதும் மன்னா. ஆனா ஒண்ணு,
சரி, நீங்கள் செல்லுங்கள், உங்கள் கவலை நான் மாற்றுகின்றேன்.
கள்ளரை நீங்க கண்டுபிடிச்சு தர வேண்டும் மன்னா.
சரி, கண்டுபிடிக்கிறேன் என்று அவர்களை அனுப்பிவிட்டு
அடி சரி
சரி, என்ன சொல்லுகிறார் அண்ணா?
காவலாளிகளை பார்த்து சொல்லுகின்றார். காவலாளிகளே, இந்த களவு எப்படி போனது, யார் களவு செய்தது என்பதை கண்டுபிடித்து இந்த 8 நாளைக்குள்ளே கள்ளனை என்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்
சரி
அப்படியா?
என்று கட்டளையிடுகிறார் மன்னன்.
ஆமா
காவலாளிகள் கள்ளனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள்.
ஆமா, வீட்டுக்கு ஒவ்வொரு ஆளா காத்திருக்காங்க.
அப்படி
காத்திருப்பது அறியாமல் அறியாமல்
அறியாமல்
அந்த கனசோழர் தன்பாலர் தன்பாலர் கனசோழர் தன்பாலர் தன்பாலர்
காத்திருப்பதறியாமல் அறியாமல்
அறியாமல்
ஏ கணசோழ தன்பால தன்பால, ஏ கணசோழன் தன்பால தன்பால,
கோத்திரத்தில் பிறந்த பிள்ளை
பிறந்த பிள்ளை
குழந்தை ஒரு மாயிழையே
மயிலையே
காத்திருக்க தாழ் திறந்து
தாண்டிருந்து ஏ உருமாறி ஏ பதியழுமே
கருவறை போல் உருவாகி ஆட்ட உண்ணா பதி எழுப்பி அவரவரோ நடந்தனாரே.
நடந்தனரே.
பழத்தனையோ மறுத்தறிந்த மதையானை வருவது போல் அங்கு வந்து பதுக்கடையோ பதுக்கடையோ
ஓஹோ, அம்மா பதுக்களையோ,
அங்கே ஆடுகளோ தின்றனரா தின்றனரா
ஓஹோ,
நின்றனரா, நின்றனரா.
நின்றனராய்.
காவலாளிகள் கள்ளனை கண்டுபிடிக்க வேண்டும்.